நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் தமிழகத்தில் உள்ள பெண்களுக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் இலவசம் என்ற அறிவிப்பு ஒன்று வெளியாகி உள்ளது. இந்த அறிவிப்பில் வீட்டில் இரண்டு பெண் குழந்தைகள் இருந்தால் ஒரு பெண் குழந்தைக்கு இருபத்தைந்தாயிரம் ரூபாய், தலா இரண்டு குழந்தைகளுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் என்ற அறிவிப்பு ஒன்று வெளியாகி உள்ளது. இவ்வாறு கூறுகையில், இதனை குழந்தைகள் பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவுடன் இந்த அமௌண்ட்டை டெபாசிட் செய்து கொள்ளலாம். இவ்வாறு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வெளியிட்டுள்ளார். இந்த திட்டத்தில் பயன்பெறும் ஒரு பெண் குழந்தை அல்லது இரண்டு பெண் குழந்தைகளுடன் கணவனோ அல்லது மனைவியோ நிரந்தர குடும்ப கட்டுப்பாட்டு அறுவை சிகிச்சை செய்திருக்க வேண்டும். இரண்டாவது பெண் குழந்தை பிறந்து மூன்று வயது பூர்த்தி அடையும் முன் விண்ணப்பிக்க வேண்டும். முதல் பெண் குழந்தைக்கு பிறகு இரண்டாவது இரட்டை குழந்தை பெற்றால் பிறந்தால் விண்ணப்பிக்கலாம். ஒரு பெண் குழந்தையுடன் கணவரோ அல்லது மனைவியோ நிரந்தர கட்டுப்பாட்டை அறுவை சிகிச்சை செய்திருத்தல் வேண்டும். ஒரு குழந்தைக்கு ரூபாய் ஐம்பதாயிரத்திற்கான டெபாசிட் பத்திரம் வழங்கப்படும். மூன்று பெண் குழந்தைகள் இருந்தால் ஒரு குழந்தைகளுக்கு ரூபாய் இருபத்தைந்தாயிரம் ரூபாய், இரண்டு குழந்தைகளுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் தொகை இரண்டு டெபாசிட் பத்திரங்கள் வழங்கப்படும். முதலில் பெண் குழந்தை பிறந்து இரண்டாவது பிரசவத்தில் இரட்டை பெண் குழந்தைகள் பிறந்தால் மூன்று குழந்தைகளும் தலா இருபத்தைந்தாயிரம் ரூபாய் வீதம் எழுபத்தைந்தாயிரம் டெபாசிட் பெற்றுக்கொள்ளலாம் வழங்கப்படும். இதற்கு முதிர்வு தொகையாக அந்த பெண்களுக்கு பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவுடன் நீங்கள் அந்த அமௌண்ட்டை பெற்றுக்கொள்ளலாம். இந்த திட்டத்தில் விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கும் போது தாய் தந்தையரின் மற்றும் சான்றிதழ் மற்றும் பத்திரிகை, குழந்தைகளின் பிறப்பு சான்றிதழ், ஆண்டு வருமானம் எழுபத்தைந்தாயிரத்திற்குள் இருப்பதாக வருமானச் சான்றிதழ் இருக்க வேண்டும். ஆண் வாரிசு இல்லை என்பதனால் சான்று, ஆண் குழந்தையை தத்தெடுக்க மாட்டோம் என உறுதி செய்ய வேண்டும். குடும்ப புகைப்படம், குடும்ப அட்டை உள்ளிட்ட சான்றிதழ்கள் இணைக்க வேண்டும். சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத் தொகை மூலம் முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தில் பயன்பெற தகுதியுடையவர்கள் மாவட்ட உள்ள ஆட்சியர் அவர்களிடம் அலுவலகத்தில் சென்று சமூக நல வாரிய அலுவலர் மற்றும் மகளிர் நல அலுவலர் நேரில் அணு அணுகி இணையதளம் மூலமாகவும் உடனடியாக விண்ணப்பிக்க கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளை பெற்ற அனைவருக்குமே ஐம்பதாயிரம் ரூபாய் இலவசம் என்ற அறிவிப்பு ஒன்று ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். இதில் வந்து நம்ம விண்ணப்பிக்கணும்னாக்கா, ஃபஸ்ட்டு குழந்தை பிறந்து ரெண்டாவது குழந்தைக்கு மூணு மாதம் ஆகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் இந்த விண்ணப்பம் விண்ணப்பிக்க வேண்டும். இவ்வாறு விண்ணப்பிக்கும் போது உங்களுடைய அக்கௌண்ட்டில் ஐம்பதாயிரம் ரூபாய் டெபாசிட் செய்த செய்யப்படும். அதாவது டெபாசிட் செய்த பணத்தை பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்த பிறகுதான் நம்ம அந்த அமௌண்ட்டை எடுக்க முடியும். ஸோ இந்த அப்டேட் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். மறக்காமல் நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.